Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்விக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷனை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ அதில் முதல் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீக்லி எம்ஜி ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஒரு கண்டிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் ஆர்டர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆர்டர் பிக்கப் போகணும். அந்த பிக்கப்புக்கு போகும்போது இன்னொரு பேஜ் ஆர்டர் வரும். ஸோ அந்த பேஜ் ஆர்டர் வரும்போது ஒரு சில பிரச்சனைலாம் வந்து வருது, சரிங்களா? ஸோ அது வந்து எனக்கு நடந்தது. அதை பற்றி நான் ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. ஸோ ஹம்பிள் ரெக்வஸ்ட், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் நம்ம ஒரு ஆர்டருக்கு வந்து பிக்கப் போவோம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பேஜ் ஆர்டரை பற்றி பார்த்தலாம். இப்போ நம்ம ஸ்விக்கியில் ஒரு ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னா நம்ம பிக்கப்புக்கு வந்து போயிட்டு இருப்போம், சரிங்களா? ஸோ பிக்கப்புக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் ஆர்டர், அதாவது மல்டி ஆர்டர் அப்படின்ட்டு வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஆர்டருமே ஒரே கடையிலே தான் இருக்கும், சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்துருக்கக்கூடிய ஆர்டர் வந்து ஃபுட் ரெடியோட வந்துடும், சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அந்த ஆர்டரை வந்து பிக்கப் பண்ணி வச்சுக்குவீங்க, சரிங்களா? ஏன்னா வந்து நீங்கள் பிக்கப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட்ல வந்து உங்களுக்கு கேட்பாங்க, ஏன் வந்து இந்த ஆர்டர் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் ஏன் என்ன வந்து பிக்கப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க, சரிங்களா? இது ஒன்று. அடுத்தது மல்டி ஆர்டர், இன்னொரு ஆர்டர் அதே கடையில வந்துருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு மினிமம் ஒரு 10 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணுற மாதிரியாச்சும் இருக்கும், சரிங்களா? ஸோ ஒரு சில ஆர்டர் வந்து ஆல்ரெடி ரெடியாக இருக்கும் ரெண்டு ஆர்டருமே. ஆனால் ஒரு சில ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இருக்கக்கூடிய ஆர்டர் ரெடியாக இருக்கும், ரெண்டாவதாக வந்து இருக்கக்கூடிய ஆர்டர் வந்து ஒரு 20 நிமிஷமாச்சும் வெயிட் பண்ணுற மாதிரி ஒரு சில ரெஸ்டாரண்ட்டில் தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளுக்கு வந்து நடந்திருக்கு, நேற்று நடந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் வந்து இதை ஒரு இன்ஃபர்மேஷனாகவே நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஜ் ஆர்டருக்கு, அதாவது ஃபர்ஸ்ட்டு வந்து ஆர்டர் வந்து நம்ம பிக்கப் பண்ணியாச்சு. பேஜ் ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மினிமம் ஒரு 20 நிமிஷமாச்சும் வெயிட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் ஆர்டர் போட்டாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த கஸ்டமர் வந்து நம்மளுக்கு கால் பண்ணி எனக்கு என்ன வந்து ஃபுட்டு நீங்கள் வந்து ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி காமிக்குது, நீங்கள் என்ன மூவ் பண்ணலையா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து நம்மளுக்கு கால் பண்ணி கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சம்பவம் தான் எனக்கு நேற்று நடந்தது. நான் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த 20 நிமிஷம் கழிச்சு நம்மளுக்கு வந்து அந்த ஃபுட்டை கொடுத்துட்டாங்க, சரிங்களா? ஸோ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் டெலிவரி, செகண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் டெலிவரி. ஸோ இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கும்போது அது மட்டும் இல்லை, ரெண்டு ஆர்டருமே அப்பார்ட்மெண்ட் ஆர்டர், சரிங்களா? ஸோ நாம் இப்போ ஃபர்ஸ்ட், அதாவது மல்டி ஆர்டரில் ரெண்டாவதாக வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஆர்டர் தான் வந்து ஃபர்ஸ்ட்டாக டெலிவரி பண்ணோம். ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 15வது மாடியில் இருக்காங்க அந்த கஸ்டமர், சரிங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய் ஒரு என்ட்ரி போட்டுட்டு அதுக்கப்புறம் அது உள்ளேயே ஒரு அரை கிலோமீட்டர் போகுது, சரிங்களா? அந்த அப்பார்ட்மெண்ட் உள்ளேயே ஒரு அரை கிலோமீட்டர் போகுது. அங்கே போய் நம்ம வண்டி நிறுத்திட்டு திரும்பவும் அங்கேருந்து இறங்கி அந்த ஃபுட்டை எடுத்துக்கிட்டு முதல் மாடி மேலே போய் அதுக்கப்புறமேட்டு தான் 15வது மாடிக்கு வந்து லிஃப்ட்டில் போய் கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ நான் போய் அந்த ஆர்டர் கொடுத்துட்டு கீழே இறங்குறப்ப கஸ்டமர் வந்து கால் பண்ணாங்க. என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கிறீங்க, ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நான் வந்து அவங்ககிட்ட சொன்னேன், மேடம் இந்த மாதிரி மல்டி ஆர்டர் வந்துருக்குங்க மேடம், 2 ஆர்டர். ஸோ இந்த ஆர்டர் கொடுத்துட்டேன், அடுத்து இப்போ நான் உங்கள் ஆர்டர் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல வந்து மூவ் பண்ணிட்டேன், சரிங்களா? ஸோ மூவ் பண்ணிவிட்டு அடுத்து அந்த ரெண்டாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் டெலிவரி, சரிங்களா? ஸோ நான் வேக வேகமாக போயிட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்லேயும் என்ட்ரி போட்டுட்டு 3வது மாடிக்கு போய் கொடுத்துட்டேன். ஸோ கொடுக்கும்போது அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உடனே சடனாக வெளியே வந்துட்டாங்க. ஸோ வெளியே வந்துட்டு ஃபுட்டை வாங்கின உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரமாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு என்னை வந்து அவங்க வந்து ஏதோ சண்டைக்கு வர மாதிரி வந்து கேட்டாங்க. ஸோ நான் வந்து தெளிவாக சொன்னேன், என்னோட மொபைல்லேயே வந்து நான் என்கிட்ட காமிச்சேன், சார் இங்கே பாருங்க, உங்கள் ஆர்டர் ஒரே ஆர்டராக இருந்திருந்தால் நான் டேரெக்டாக உங்கள் லொக்கேஷனுக்கே வந்திருப்பேன், ஏன்னா உங்கள் ஃபுட்டு வந்து ரெடியாக இருந்தது, ஆனால் எனக்கு மல்டி ஆர்டர் வந்திருந்தது. ஸோ என்னால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, I'm sorry அப்படின்னு சொன்னேன். ஸோ ஸ்விக்கி மூலியமாக நாம் வந்து அவங்ககிட்ட வந்து நம்ம சாரி கேட்டோம். ஸோ அவங்க வந்து அதை வந்து புரிஞ்சிக்கவே இல்லை. இருந்தாலும் நான் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து 150 ரூபா வந்து டெலிவரி சார்ஜ் பே பண்ணியிருக்கேன், ஆனால் நீங்கள் வந்து இங்கே போனேன் அங்கே போனேன்னு வந்து கதை சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் தெளிவாக அவங்ககிட்ட சொல்லிட்டேன், சார் இங்கே பாருங்கள், மல்டி ஆர்டர் தான் வந்திருக்கு. ஸோ அந்த ஆர்டர் கொடுத்துட்டு தான் நான் உங்கள் ஆர்டருக்கு வர முடியும். அது உங்கள் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் டெலிவரி பாயிண்ட்ல இருக்குது. ஸோ சடனாகவும் வர முடியாது, வர்ற வழியில் வந்து பண்டிகை முடிஞ்சு எல்லாம் ஊருக்கு வந்துட்டு இருப்பாங்க, ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். ஸோ அந்த டிராஃபிக்கையும் வந்து நம்ம பேஸ் பண்ணி தான் சார் வர முடியும். எடுத்தோம் வேக வேகமாலாம் வந்து நம்மளால் டெலிவரி பண்ண முடியாதுங்க சார் அப்படின்னு நான் வந்து தெளிவாக சொன்னேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ரீசன் வேணாலும் சொல்லுங்கள், ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு மேலே டிலே ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நம்மளோட சுச்சுவேஷன் தெரியும், சரிங்களா? ஸோ அங்கே வந்து நம்மளுக்கு மல்டி ஆர்டர் வந்துருச்சு, ஒரு ஆர்டர் ரெடி ஆயிடுச்சு, இன்னொரு ஆர்டர் ரெடி ஆகலை. அது மட்டும் இல்லாமல் அந்த டிராஃபிக்கில் அங்கேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டில் 13 கிலோமீட்டர் கொடுத்துட்டு திரும்பவும் வெளியே வந்து நெக்ஸ்ட்டு அந்த இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கஸ்டமர் லொக்கேஷனுக்கு போகணும் அப்படின்னா அங்கே ஒரு 5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகணும். ஸோ இவ்வளோ பிரச்சனைலாம் நம்மளுக்கு வந்து இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நம்மளுடைய அந்த சூழ்நிலை வந்து புரிஞ்சிக்காம இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க, சரிங்களா? ஸோ நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து 2 ஆர்டரோட ஐடியுமே சொல்லிட்டேன், 2 கஸ்டமருடைய லொக்கேஷனுமே காட்டிட்டேன். ஆனால் அவங்க வந்து என்ன சொன்னாங்க ஒரே வார்த்தையில் அப்படின்னா, ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டது என்னோட தப்பு தான், நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா இல்லை ஸ்விக்கி மேலேயே ஸ்விக்கியில் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா அப்படின்றது எனக்கு வந்து தெரியல, சரிங்களா? ஸோ வந்து உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து மல்டி ஆர்டரில் நிறைய பிரச்சனை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, சரிங்களா? அதை பற்றி தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம ரெக்வஸ்ட்டாக தான் போய் ஆகணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தப்பு நம்ம மேலேயே கிடையாது முழுக்க முழுக்க, சரிங்களா? அதில் வந்து டிலேங் ஆகிறது ஒன்று ரெஸ்டாரண்ட் டிலேங்காக இருக்கும், அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு ஃபஸ்ட் ஆர்டர் கொடுக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஏதாச்சும் டிலே பிரச்சனையாக இருக்கும், அப்படி இல்லைன்னா டிராஃபிக் பிரச்சனையாக இருக்கும். ஸோ இந்த மேக்ஸிமம் இந்த பிரச்சனை தான் வரும். அப்படி இல்லைன்னா டிஸ்டன்ஸு, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை மட்டும்தான் வந்து அதிகமாக வரும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் ஆர்டரில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது.
ஸோ இதை ஒரு சில கஸ்டமர் வந்து சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க, ஆனால் ஒரு சிலர் வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் எனக்கு வந்து நேற்று நடந்தது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி டெலிவரி பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு வந்து கஸ்டமர்கிட்ட ஹம்புலாக சொல்லி பாருங்கள். அவங்க எதுவுமே கேட்கல அப்படின்ற பட்சத்தில் எல்லாத்துக்குமே ஓகே சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துடுங்க. ஸோ நான் அதை தான் பண்ணேன், சரிங்களா? நீங்களும் அதே பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் ரெண்டாவது அப்டேட். ஸோ இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுக்கு வந்து மெசேஜ் சென்டரில் ஸ்விக்கி சைட்லேருந்து இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் வந்து இனிமேல வீக்லி எம்ஜி ஓட்டுறவங்க ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டை கம்ப்ளீட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஆர்டர் வந்து எடுத்துட்டு டெலிவரி கொடுத்துட்டு டெலிவரி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கிறீங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீக்லி எம்ஜியை வந்து ஹோல்டு பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் அக்கௌண்ட்டை வந்து நாங்கள் தற்காலிக இடைநீக்கம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மெசேஜ் சென்டரில் மெசேஜ் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே வந்து ஆச்சரியப்படுத்துது, சரிங்களா? ஸோ வந்து திடீர்னு இந்த மாதிரி பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து டெலிவரி கம்ப்ளீட்லாம் கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ மோஸ்ட்லி டெலிவரி பார்ட்னர்ஸ் வந்து டெலிவரி கம்ப்ளீட்லாம் கொடுத்துருவோம். ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து டெலிவரி கம்ப்ளீட்டே அப்டேட் பண்ணாமல் அந்த 4 ஹவர்ஸையும் வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இனிமேல் அப்படி வந்து பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் லொக்கேஷன்லேயே வந்து டெலிவரி கம்ப்ளீட் வந்து அப்டேட் பண்ணிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய வீக்லி எம்ஜியை வந்து அவங்க ஹோல்டு பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கௌண்ட்டை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷனை தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.